அறிக்கை விட்டுருக்காரு. இது மாதிரிலாம் பேசக்கூடாது, நீங்க மூத்த தலைவராக இருந்து நீங்களே காங்கிரஸ் கட்சியை விமர்சனம் பண்ணலாமா, பிஜேபிக்கு இப்படி விட்டு கொடுக்கலாமா அப்படின்னு சொல்லியிருக்காரு.
அவருடைய முன்னாள் நிதியமைச்சர் மற்றும் உள்துறை அமைச்சர் அவர்கள் 50 ஆண்டு காலத்துக்கு மேலாக அரசியலில் இருக்கிறார். அவரை அறிந்தவர்கள் எல்லோருக்கும் நன்றாக தெரியும். அவர் எதை பேசினாலும் சிந்தித்து நிதானமாக பேசக்கூடியவர். அவர் சிந்திக்காமல் இதுவரைக்கும் எனக்கு தெரிந்த வரைக்கும் ஒரு பேட்டியோ ஒரு அறிக்கையோ இதுவரைக்கும் கொடுத்தது கிடையாது. அவர் ஒரு புத்தக வெளியீட்டு விழாவில் ஆங்கிலத்தில் பேசினார். அதை முழுமையாக கேட்டவர்களுக்கு அதனுடைய அர்த்தம் நன்றாகவே புரியும். சோசியல் மீடியாவில் வருகின்ற ஒரு ஹெட்லைனை வைத்து ஒரு உரையை முழுமையாக கேட்காமல் விமர்சனம் செய்யக்கூடாது. அவர் பேசியது என்ன? இந்திய அளவிலே இந்தியா கூட்டணி ஒற்றுமையாக இருக்கிறதா, வலிமையாக இருக்கிறதா என்று கேட்டால் வலிமையாக இல்லை, பாஜகவுக்கு நிகராக இல்லை என்ற யதார்த்த உண்மையை, கள நிலவரத்தை எடுத்து சொன்னார். இந்திய அளவிலே அது வலிமையாக இல்லை என்று கூறும்பொழுது அது தமிழ்நாட்டிலே வலிமையாக இல்லை என்ற அர்த்தம் கிடையாது. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இந்தியா கூட்டணி ஒற்றுமையாக இருக்கிறது. இந்தியா கூட்டணிக்கு தமிழ்நாட்டிலே திராவிட முன்னேற்ற கழகம் தலைமை தாங்குகிறது. அந்த கூட்டணியிலே காங்கிரஸ் கட்சி அங்கம் வகிக்கிறது. வருகின்ற சட்டமன்ற தேர்தலிலே என்னை பொறுத்த வரைக்கும் இந்தியா கூட்டணி, திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலான கூட்டணி வருகின்ற சட்டமன்ற தேர்தலிலும் வெல்லும். திரு ப. சிதம்பரம் அவர்கள் கூறிய கருத்தை உள்வாங்கிக் கொண்டு அவர் அந்த பேச்சில் என்ன சொன்னார்? இந்த கூட்டணி வலுவாக இருக்க வேண்டும், இதற்காக முயற்சிகள் இன்னும் எடுக்க வேண்டும், இந்த கூட்டணி வலுவாக இருந்தால்தான் பாஜக என்ற ஒரு அரசியல் பிம்பத்தை நம்மால் சமாளிக்க முடியும், பாஜக ஒரு சாதாரண அரசியல் கட்சி கிடையாது, அதற்கென்று சில குணங்கள் உண்டு என்று அவருடைய அனுபவத்திலே நிதானமாக தெளிவாக பேசினார். அதனால் அந்த பேச்சை முழுமையாக உள்வாங்கிக் கொள்ளாதவர்கள் தான் அதை மேலோட்டமாக விமர்சனம் செய்வார்கள் என்று நான் நினைக்கிறேன்.
சார், கடந்த காமராஜருக்கு பிறகு கிட்டத்தட்ட நீண்ட நெடிய நாட்கள் ஆச்சு தேசிய கட்சிகளாக நீங்க தமிழ்நாட்டில் காலம் ஊனவே முடியாம பர்சன்டேஜ் வைஸா போயிட்டே இருக்குல்ல சார் ஓட்டு வங்கி.
சரி, நிறைய
எல்லாம் ஒண்ணு திமுக அல்லது அதிமுக மேலேயே போயிட்டு இருக்கு சார்.
இதை நீங்கள் சொல்கிற கருத்தை நான் எப்படி மறுக்க முடியும்? 1967க்கு அப்புறம் நாங்கள் தேர்தலில் ஆட்சிக்கே இல்லை. கடைசியாக நாங்கள் ஜெயித்த தேர்தல் 1962, நான் பிறக்கிறதுக்கு 9 வருஷத்துக்கு முன்னாடி. அதனால் இதை ஒன்று நான் மறுக்கவே முடியாது. இதுதான் யதார்த்த ஸ்டாட்டிஸ்டிக்கல் உண்மை. இதை நான் எப்படி மறுக்க முடியும்? இதற்கு பல காரணங்கள் உண்டு. காங்கிரஸ் கட்சி ஏன் இங்கே நேரடியாக ஆட்சியில் இல்லை, ஏன் வலுவான அரசியல் கட்சியாக இல்லை என்று பல காரணங்கள் உண்டு. அதை பற்றி பேசணும், நீங்கள் என்னை தனியாக ஒரு பேட்டி எடுக்கணும், நான் நீண்ட உரை கொடுக்கணும். அதுக்கப்புறம் அப்புறம் சொன்ன மாதிரி நிறைய பேர் என்னை விமர்சனம் செய்வாங்க.
இதே போல இப்போ தற்போது அந்த பொள்ளாச்சி பாலியல் கேஸ் வந்து நீதிபதி முடிவு சொல்லியிருக்கு. அதே போல அண்ணா பல்கலைக்கழகத்தில் ஞானசேகரோட விவாகரத்து.